இலைதழைகளை கட்டி கொண்டிருந்த மனிதனெல்லாம் இன்னைக்கு இன்டர்நெட்டில் ஆடைகளை வடிவமைத்து கட்டிட்டு இருக்கிறார். திருப்பூருக்கு ரொம்ப அவசியம். காடுகளில் வாழ்ந்தவனெல்லாம் இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஏன்? பாரதி ஒரு கனவு கண்டா. காசி நகர் புலவர் பேசும் முறை காஞ்சியில் கேட்பதற்கு கருவி செய்வோம்னா. இன்னைக்கு கேட்கறக்கு மட்டும் கருவி இல்ல, ஆள் எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறக்கே கருவி கண்டுபிடிச்சிட்டோம். தொழில்நுட்ப வளர்ச்சி. என் வீட்டுக்காரரும் கூட எனக்கு கூகுள் தான் பேர் வச்சிருக்காரு. ஒண்ணு இல்லை, எனக்கு 2 பிள்ளைங்க. அவர் கையில ஒப்படைச்சிட்டு வருவேன். வந்த இடத்துல இருந்துட்டு ஒரு போன் பண்ணுவேன், சரியா பாத்துக்கிறாரா அப்படின்னு ஒரு போன் பண்ணுவேன். சொல்லுமா, எங்க இருக்கீங்க? வீட்டில் தாம்மா இருக்க. எங்க நம்ம வீட்டு மிக்சியை போடுங்க. ஒரு நம்பிக்கை தான். அவர் போடுவார், அது டர்ன்னு ஓடு. நான் முடிவு செய்வேன், அது நம்ம வீட்டு தான் அப்படின்னு முடிவு பண்ணுவேன். ஒரு நாள் மழை, நிகழ்ச்சி கேன்சல். நேரத்திலேயே வீட்டுக்கு போனா புள்ள மட்டும்தான் இருக்கிறா, இவரை காணோம். ஏ எங்க கொப்பன? அட போமா, நீ பேசுற பேசுறன்னு பேக்க தூக்கிட்டு ஒரு பக்கம் போ. நீ போன பிறகு அப்பா ஒரு கட்டப்பை எடுக்கிறாரு, அதுல மிக்சியை தூக்கி வைக்கிறாரு. அவர் எங்கேயோ பிளக் பாயிண்ட் தேடிட்டு போறாரு. ஏங்க 2 வீடு வாடகை கொடுத்துருக்குதுங்க, வாடகை வாங்க போயிருக்கிறாரு. இன்னைக்கு போக முடியுமா? நான் இருந்த இடத்துல இருந்துட்டே பார்க்கக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி. ஆனா வீட்டுக்குள்ள 4 பேரை இணைப்பது இன்னைக்கு பெருங்கொண்ட கஷ்டம்ங்க. 4 4 ஆண்ட்ராய்டு போனை வச்சு உட்கார்ந்து இருக்குது. உட்கார்ந்து முகம் பார்த்து வீட்டுக்குள்ள பேசுறாங்களா? 4 கையிலையும் போனு. இன்னைக்கு 4 பேர் இணைக்க முடியல. ஒண்ணு இல்ல, ஒரு பொண்ணுக்கு திருமணமாகி வந்தா அந்த மருமக கிட்ட அந்த மாமியார் சொன்னாங்க, அம்மா இந்த வீட்டுக்குன்னு சில பாரம்பரியம் இருக்குதம்மா, இது ஒரு குட்டி அரசாங்கம், 4 ஜன்னல் கம்பிகளுக்கிடையே நடந்து கொண்டிருக்கிற ஜனநாயக வீடு, இதுல உன் மாமனார் தாமா முதல்வர், முதலமைச்சர், அவர் இந்த பொதுப்பணித்துறையெல்லாம் பார்த்துக்கிறாரம்மா, நான் துணை முதல்வர், நான் இந்த நிதி நிர்வாகம் ஜவுளித்துறையை நான் பார்த்துக்கிறேம்மா, ஏன் பையா தான் உன் புருஷன் அவன் இந்த வருமானத்துறையை பார்த்துக்கிறான், ஏன் புள்ள அதான் உன் நாத்தனாரு அவ இந்த விளையாட்டு துறையெல்லாம் பார்த்துக்கிறாமா, இந்த வீட்டுல 2 துறை காலியா இருக்குது, ஒன்னு உணவுத்துறை, இன்னொன்னு சுகாதாரத்துறை, இந்த ரெண்டையும் உனக்கு நான் கொடுக்கறேன்னா. அதுக்கு அந்த மருமக சொன்னா, அத்தை எனக்கு எதுக்கத்த பெரிய பெரிய பொறுப்பெல்லாம், எல்லா பொறுப்புகளையும் நீங்களே பாருங்கத்த, நான் எதிர்கட்சி தலைவரா மட்டும் இருந்துக்கிறேன்ட்டா.
ஏன் ஆயுயினா வெளிநடப்பு, ஆயுயினா வெளிநடப்பு. இன்னைக்கு வீட்டுக்குள்ள 4 பேரை இணைக்க முடியல. ஆனா அரங்கம் முழுவதும் இத்தனை பேரை இணைத்து இந்த நிகழ்வினை மாதந்தோறும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நகைச்சுவை முற்றத்திற்கு ஒரு நல்ல கைதட்டு கொடுங்க. நான் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளின் நூற்றாண்டுன்னு சொன்னேன். அது மனிதன் சிந்திக்க தொடங்கிட்டாங்கிறதுக்கு அடையாளம். நீங்க ஒரு காலகட்டம் எல்லாம் பாருங்க, வீடு வரைக்கும் வந்திருக்கிறீங்க, வீட்டுக்குள்ள வராம போயிட்டீங்களா அப்படின்னு கோவிச்ச காலம் இருந்ததா இல்லையா? இன்னும் ஒரு இது, வீடு வரைக்கும் வந்திருக்கிறீங்க, வீட்டுக்குள்ள வராம போனீங்களா அப்படின்னு கேட்ட காலம் இருந்துச்சு. இன்னைக்கு எதுக்கு கோவப்படுறா? ஆன்லைன்லயே இருக்கிறீங்க, ஒரு லைக்கும் கூட போட மாட்டீங்களோ அப்படின்னு கோவப்படுற காலம். உண்மைதானே? மாறி இருக்கா இல்லைங்களா? இன்னைக்கு இந்த சுட்ட வளம் வேண்டுமா சுடாத வளம் வேண்டுமா கதையெல்லாம் நீங்க ஒன்னும் சொல்ல முடியாது. சுட்ட வளம் வேண்டுமா சுடாத வளம் வேண்டுமா அப்படின்னு கேட்டாட சுட்ட வளமோ சுடாத வளமோ சுகர் இல்லாத வளமா போடுறா அப்படின்னு சொல்ற காலம் மாறிடுதுங்க. எங்க பார்த்தாலும் வாக்கிங் கிளப், எங்க பார்த்தாலும் நடைப்பயிற்சி. ஒரு ஊர்ல வாக்கிங் கிளப்புக்கு தலைவர், செயலாளர், பொருளாளர் போட்டிருந்தாங்க. நான் கேட்டேன், ஏங்க எப்படிங்க எல்லாருக்குமே தலைவரா இருக்கும்னு ஆசை வருமா இல்லையா? எப்படிங்க தலைவர், செயலாளர், பொருளாளரை எப்படிங்க நீங்க தேர்வு செய்யறீங்க? அவர் சொன்னாரு, சுகர் 400 இருந்தா அவர் தலைவர், சுகர் 500 இருந்தால் அவர் பொருளாளர், 600 இருந்தால் அவர் செயலாளர். ஏனுங்க 800ன்னு? ஓ கயான்டார். ஏன் காலம் மாறி போச்சுங்க. இத்தனைக்கும் காரணம் என்ன? மனிதன் சிந்திக்க தொடங்கிட்டா. அவன் சிந்தனை என்ன சாதாரண சிந்தனையா? சில நேரங்களில் மூளைக்கு வெளியில வருதுங்க அவன் சிந்தனை. இங்க ஒண்ணு இல்ல, எல்லாம் கேட்ட சம்பவம் தான். திருச்சியில லலிதா ஜுவல்லரின்னு ஒரு ஜுவல்லரி, அதுல ஒருத்தன் திருடிட்டான். நீங்க திருச்சியில சத்திரம் பஸ் ஸ்டாண்டுல 4-5 நகைக்கடை இருக்குது. இந்த லலிதா ஜுவல்லரியில ஓட்டையை போட்டு திருடிட்டான், புடிச்சிட்டாங்க. அந்த ஓனருக்கு என்ன வருத்தம்னா, இத்தனை கடை இருக்குல்ல, என் கடையில மட்டும் அவன் திருடி இருக்கா, அவனை பார்த்து 4 வார்த்தை நச்சுன்னு கேட்கணும்னு அனுமதி வாங்கிட்டு சிறைச்சாலைக்குள்ள போயிட்டார். மிஸ்டர் திருடன், என் கடையொட்டி 4 கடை இருக்குது, அதுல எல்லாம் திருடாம என் கடையில மட்டும் ஏன் திருடுனேனா? அவன் சொன்னா, சார் நீங்க தானே உங்க கடைக்கு வர சொல்லி கூப்பிட்டீங்க. டேய், நான் எங்கடா உன்னை கூப்பிட்டேன், கம்முன்னு இருங்க சார், என்னை மட்டுமா கூப்பிட்டீங்க, ஊரையே வாவான்னு கூப்பிட்டீங்கல்ல. நான் எங்கடா ஊரையே வாவான்னு கூப்பிட்டேன்? சார் நல்லா யோசிச்சு பாருங்க, டிவி விளம்பரத்துல மொட்டை அடிச்சுட்டு ஒரு சந்தன பொட்டு வச்சுட்டு என்ன வந்து கேட்டீங்க, உங்களுக்கு நகை என் கடையில வாங்கணும்னா அதுக்கு முன்னால 4 கடைக்கு போங்க, விசாரியுங்க, அப்புறமா என்ற கடைக்கு வாங்க, நீங்க தானே சார் கூப்பிட்டீங்க.
நாடு கடைக்கும் போனேன், ஓட்டைய போட்டு பார்த்தேன், போட முடியல, உங்க கடையில தான் ஈஸியா போட முடிஞ்சது, போட்டேன்ட்டான். என்னம்மா சிந்திக்கிறான் பாத்தீங்களா? இவன் எல்லாம் பரவாயில்லைங்க. ஒருத்த அன்னைக்குதான் மனைவி ஊருக்கு கிளம்புனாங்க. இவன் போய் புது பஸ் ஸ்டாண்டுல மனைவிய பஸ் ஏத்தி விட்டுட்டு, பஸ் பழைய பஸ் ஸ்டாண்டு தாண்டுதான் நின்னு பார்த்துட்டு, என் மனைவி ஊருக்கு போயிட்டா, என் மனைவி ஊருக்கு போயிட்டா, அதை செலிப்ரேட் பண்ணணும்னு வந்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்து அப்படியே உற்சாக பானத்தை எடுத்து வச்சா. அந்த நேரத்துல யமலோகத்துல யமன் ஒரு லிஸ்ட் எடுத்தா. இன்னைக்கு யார் யாரு உசுரெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தா. அதுல ஒரு 10 பேரோட பேர் வந்துச்சு. சரி, அந்த முதல் நபரோட வீட்டுக்கு போலாம் அப்படின்னு வந்து கதவை தட்டுனா, அந்த முதல் நபர் தான் இப்பதான் பாட்டில ஓபன் பண்றாரு. யமன் வந்து கதவை தட்டுனா, இவன் கதவை வந்து திறந்தா. யார் அப்படின்னா, நான் தான் யமன் வந்திருக்கிறேன். எதுக்கு வந்திருக்கிறேன்னா, இன்னையோட உன் ஆயுசு முடியுது, உன் உசுரை எடுத்துட்டு போலான்னு வந்தேன்னா. உடனே அவன் கேட்டா, எப்பா கொஞ்ச நேரம் கூட மகிழ்ச்சியா இருக்கிற கூட மாட்டீங்களா? இத்தனை நாள் உமன் இருந்து என் உசுரை வாங்குனா, இன்னைக்குதான் உமன் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறா, அதை செலிப்ரேட் பண்றான்னு இன்னும் ஒரு ரவுண்டு கூட நான் போகல, அதுக்குள்ள வந்துட்டியேப்பா அப்படின்னா. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உன் உசுரை எடுத்துட்டு போகணும், லிஸ்ட்ல உன் பேரு முதல்ல இருக்குது. அவன் கேட்டா ஒரு ரெக்வஸ்ட், என்ன, இன்னைக்கு ஒரு நாள் கொள்கையை மாத்த, கடைசியிலிருந்து பேர் எடுத்துட்டு வா, நான் அதுக்குள்ள ஒரு 4-5 ரவுண்டு போயிடுறேன். அவன் சொன்ன, அதெல்லாம் முடியாது, என் கொள்கையை ஒரு பொழுது நான் மாத்த மாட்டேன், நீ வந்தே ஆகணும்னா. சரி, என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற, வந்ததுதான் வந்த, வா எனக்கு ஒரு கை கொடு, ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி போலான்னா. எமனுக்கு என்னன்னு தெரியல, கை கொடுங்கிறானேன்னு வந்து உட்கார்ந்தா அவனுக்கு ஒரு டம்ளர்ல ஊத்தி கொடுத்தா. வாங்கி குடிச்சா மட்டையாயி விழுந்துட்டான். ஒரு 10 நிமிஷம் அவன் எந்திரிக்கல. அதுக்குள்ள இவன் ஒரு 4-5 ரவுண்டு போனதையும் அவனுக்கு மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சது, சிந்திக்க ஆரம்பிச்சா. முதலாளன் பேர் இருக்கிறனால தான் எடுக்கிற, இரு கடைசியில தூக்கி வச்சிடுறேன்ட்டு அவன் பேர தூக்கி கடைசியில வச்சுட்டான். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு யமன் முழிச்சு பார்த்து கேட்டா, டேய் என்னத்தையடா கொடுத்து தொலைச்ச, என் லோகத்துல கிடைக்காதது இந்த பூலோகத்துல கிடைச்சதே, ஒரு 15 நிமிஷம் நான் மகிழ்ச்சியை அனுபவிச்சனே, என்னத்தையடா கொடுத்து தொலைச்சேனா. அவன் சொன்னா, எங்க ஊருடைய உற்சாக பானம்னா. சே, உண்மையிலேயே இந்த மகிழ்ச்சி நான் இதுவரைக்கும் அனுபவிக்கவே இல்லடா, எனக்கு மகிழ்ச்சியை தந்ததுனால நான் இன்னைக்கு கொள்கையை மாத்திட்டேன், கடைசியிலிருந்து எடுக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்ட்டான். என் மனுஷ சிந்திக்கிறானுங்க, சிந்திக்கிறா எனக்கு இதெல்லாம் கூட பரவாயில்ல.